ஒரு பையனுக்கு சின்ன வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பிரெயின் டியூமர், அதாச்சும் மூளையில கட்டி. டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பையன் பிழைக்க மாட்டான், அவ்வளோதான் கதை முடிச்சு அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸும் சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பையன் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வந்தான். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கொரியோகிராஃபர் கிட்ட வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாப்புல. இந்த கார்ல கழுவுற வேலை, வீட்டு தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுற வேலை, அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த நிலமையிலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு successful director, actor, choreographer, dancer அப்படின்ட்டுன்னு இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு நல்ல மனுஷனாக இருக்காரு. உதவி அப்படின்ற பேருக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடிய raghava lawrence பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? 1976 சென்னையில் raghava lawrence பிறக்கிறாரு. இவருக்கு சின்ன வயசாக இருக்கும்போதே இவரோட அப்பா பார்த்தீங்க அப்படின்னா இறந்து போயிட்டாரு. அப்பாவும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக சொத்து இல்லாத சேர்த்து வச்சுட்டு போல. அதனால அம்மா பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு கிடைக்கிற எல்லா வேலையும் செஞ்சு அதில் வர காசை வச்சு தான் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் ஃபேமிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். லாரன்ஸ்க்கு சின்ன வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பிரெயின் டியூமர், அதாச்சும் மூளையில கட்டி. இதுக்காக இவரோட அம்மா பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ் அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே போய் பேசி இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்குறாங்க. ஆனால் அப்போ கூட இது க்யூர் ஆகுற மாதிரியே தெரியல. டாக்டர்ஸ் கடைசி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், ஆனால் அது எங்களால் க்யூர் பண்ணவே முடியல. சாரி, இனிமேல் எங்களால் உங்கள் பையனை காப்பாற்ற முடியாது, சில வருஷத்தில் உங்கள் பையன் இறந்து போயிடுவான் அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லாரன்ஸோட அம்மா கிட்டேயே வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இன்னும் சில வருஷத்தில் நம்ம இறந்து போயிடுவோம் அப்படின்ற விஷயம் லாரன்ஸ்க்கே தெரிய ஆரம்பிக்குது. இதை தெரிஞ்ச பிறகு லாரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்கினது இல்லையா. ஒருவேளை நம்ம தூங்குறோம், நாளைக்கு காலையில் எந்திரிக்கவே இல்லைனா இறந்து போயிட்டோன்னா, இல்லை அதுக்கடுத்த நாள் இறந்து போயிடுவோமா அப்படின்ட்டுன்னு ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா மரண பயத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாராம். ஒரு கட்டத்தில் லாரன்ஸோட அம்மா கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக காசே கிடையாதான். கையில் இந்த ஃபுல்லாக காசுமே பார்த்தீங்க அப்படின்னா பையனோட ட்ரீட்மெண்ட் செலவுக்கு செலவு பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க 3 வேளை சாப்பாடு சாப்பிட்றது கூட பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் அப்பையும் கூட பார்த்தீங்க அப்படின்னா பையனுக்கு அந்த பிரெயின் டியூமர் அப்படின்றது ஒன்றும் சரியாகவே இல்லை. நம்பிக்கையை கைவிடாத லாரன்ஸோட அம்மா பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு தொடர்ந்து கூப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. காசு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. கிடைக்கிற எல்லா வேலையுமே செய்கிறாங்க. எப்படியாச்சும் நம்ம பையன் பொழைச்சிட மாட்டானா, கண்டிப்பாக அவன் பொழைச்சிடுவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தொடர்ந்து வேலை செஞ்சு அதை வேறு காசை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பையனோட ட்ரீட்மெண்ட் செலவுக்கு ஃபுல்லாக காசையும் கொடுத்து பண்ணுறாங்க. ஆனால் அப்பையும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. லாரன்ஸ்க்கு பிரெயின் டியூமர் அப்படின்றது ஒன்று சரியாகவே இல்லை. இதனால் லாரன்ஸோட அம்மா பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் டாக்டர்ஸை மட்டும் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம கடவுள்கிட்ட போவோம் அப்படின்ட்டுன்னு ஃபர்ஸ்ட் டைம் ராகவேந்திர சுவாமிகள் கிட்ட போகிறாங்க. அங்கே போன பிறகு அடிக்கடி போய் அங்கே போய் கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த சில நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா லாரன்ஸ்க்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்குது. அதில் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு லாரன்ஸ்க்கு பிரெயின் டியூமர் அப்படின்னு ஒன்று ஃபுல்லாக சரியாகுது. லாரன்ஸ் நல்லபடியாக மாறுறாரு. அப்போ தான் லாரன்ஸோட அம்மா ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் எவ்வளோ பெரிய டாக்டர்ஸ்கிட்டலாம் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டோம், ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை, இந்த பிரெயின் டியூமர் சரியாகவே இல்லை. ஆனால் இந்த கடவுள்கிட்ட போய் கும்பிட்டோம், ராகவேந்திர சுவாமிகள்கிட்ட போய் கும்பிட்டோம். அடுத்த சில நாட்கள்லேயே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆப்ரேஷன் நடக்குது, அதில் பிரெயின் டியூமர் அப்படின்றது ஒன்று ஃபுல்லாக சரியாயிடுச்சு அப்படின்ட்டுன்னு ஒரு விஷயத்தை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை யோசிச்ச பிறகு லாரன்ஸ் அப்படின்றத அவரோட ஒரிஜினல் பேர்.
லாரன்ஸ் அப்படின்ற பேருக்கு முன்னாடி ராகவேந்திரா சுவாமிகள் அப்படின்ற பேர்லேருந்து ராகவா அப்படின்ற பேரை மட்டும் எடுத்து லாரன்ஸ்க்கு முன்னாடி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் அவரோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ராகவா லாரன்ஸ் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ராகவா லாரன்ஸால பிரெயின் டியூமர் சரியான பிறகு அவரோட கை கால் எல்லாமே ரொம்ப நல்லா அசைக்க முடியுது. அதனால ஏதாச்சும் வேலை செய்ப்பா அப்படின்னு சொன்னா கூட அந்த வேலையை அவரால் ஈஸியாக செய்ய முடியுது. அதுக்கப்புறமா தான் அவரே ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. அம்மா மட்டும் கஷ்டப்படுறாங்களே, நம்ம ஏதாச்சும் உதவி செய்வோம், நம்ம வேலை செஞ்சு காசு சம்பாதிச்சோம் அப்படின்னா அம்மாவுக்கு உதவியாக இருக்குமே அப்படின்ட்டு ஒரு பெரிய கொரியோகிராஃபர் கிட்ட வீட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணுறாரு. கார் கழுவுற வேலை, வீட்டு துடைக்கிற வேலை, தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுற வேலை, அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்ப்பா அவர் படிக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா படிக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஸ்கூல் படிக்கிறப்ப பிரெயின் டியூமர் வந்ததுனால ஃபுல் டைம் அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக ஃபுல் டைமாக செலவு பண்ணிட்டாரு. அதனால அவருக்கு படிக்க சுத்தமாக நேரமே இல்லை. அதுக்கப்புறமா ராகவா லாரன்ஸ்க்கு டான்ஸ் அப்படின்ற ஒன்றுத்துல ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்ட் வருது. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரியோகிராஃபர் வீட்டில் வேலை செஞ்சுருக்கப்ப வீட்டில் யாரும் ஆள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் போதுமா, இவர் பாட்டுக்கு பாட்டு போட்டு டான்ஸ் ஆரம்பிச்சிட்டு வரான். செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிருந்தாரு அப்படின்னாக்கா கையில் தானே செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுவார். அந்த நேரத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கால் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் டான்ஸ் ஸ்டெப் போட்டுக்கிட்டே இருப்பாராம். இந்த அளவுக்கு டான்ஸ் மேலே இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்காரு. இதே போல் இவர் வழக்கம் போல் வீட்டில் யாரும் ஆள் இல்லாத சமயத்தில் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெரிய கொரியோகிராஃபர் இவர் டான்ஸ் ஆடுறத பார்த்துட்டு இருக்காரு. அதை பார்த்த பிறகு என்ன சொல்லி பண்ண நினைக்கிறீங்க? ஏய் என்ன பண்ணுகிற நீ, வேலை செய்ய சொன்னா நீ பாட்டுக்கு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுக்கிற, இதுதான் சம்பளம் வாங்குறியா அப்படின்லாம் கேட்காம உனக்குள்ள ஒரு நல்ல திறமை இருக்குதுப்பா, நீ ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடுற, என் கூட வா, நீ இருக்க வேண்டிய இடம் இது கிடையாது அப்படின்ட்டுன்னு சினிமா ஷூட்டிங்லாம் நடக்கும்ல அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. அதுவும் எதில் பார்த்தீங்க அப்படின்னா லாரன்ஸ் தினமும் ஒரு காரை துடைப்பார்ல, அந்த காருக்குள்ளே உட்கார வச்சு அதுக்கு ரொம்ப சந்தோஷம், காருக்குள்ளே உட்காந்துருக்கோம் அப்படின்ட்டுன்னு அந்த சந்தோஷத்தோட எங்கே கூப்பிட்டு போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா ஷூட்டிங்லாம் நடக்கும்ல அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. லாரன்ஸ் அந்த கொரியோகிராஃபர் கேட்குறாரு, எதுக்காக சார் என்ன எங்கே கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்ட்டுன்னு. அது கொரியோகிராஃபர் சொல்கிறாரு, உனக்குள்ள ஒரு நல்ல திறமை இருக்குது, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ்லாம் வருவாங்க, இந்த இடத்துல நீ வேலை செஞ்சுக்கிட்டே உன்னோட திறமையை காமிச்ச அப்படின்னா அவங்களுக்கு உன்னை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக உன்னை சினிமாவில் எடுத்துப்பாங்க, நீ கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ராகவா லாரன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவரோட டான்ஸ் திறமையை காமிச்சிக்கிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்கிறாரு. என்ன வேலை அப்படின்னா சாப்பாடு போடுற வேலை, சாப்பிட்டு இலையெல்லாம் எடுக்கிற வேலை, கேமரா கொண்டு போய் இந்த இடத்துல வைக்கிற வேலை, அந்த மாதிரியான வேலை செஞ்சுட்டு இருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஒரு நாள் ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாரும் ஆள் இல்லாத சமயத்தில் வழக்கம் போல பாட்டு போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காரு. இதை பார்த்தீங்க அப்படின்னா யதார்த்தமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு ராகவா லாரன்ஸை கூப்பிட்டு வச்சு என்கரேஜ் பண்ணுறாரு. நீ ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக டான்ஸ் ஆடுறப்பா, நீ எதுக்காக இந்த இடத்துலாம் வேலை செஞ்சுட்டு இருக்க, வெளியே இப்போ பெரிய டான்ஸ் கிளாஸில் சேரா, நீ கண்டிப்பாக ஒரு பெரிய ஆளாக வருவ அப்படின்ற மாதிரி என்கரேஜ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு லெட்டரும் கொடுக்குறாரு. அந்த லெட்டருக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படின்ட்டு யாருக்குமே தெரியல. ஆனால் ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய டான்ஸ் கிளாஸில் சேர்றதுக்கான முக்கியமான காரணமாக இருந்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கொடுத்த அந்த லெட்டர்னால தான். ரஜினிகாந்துக்கும் ராகவா லாரன்ஸ்க்கும் எந்த ரிலேஷனுமே கிடையாது. சொந்த பையன் கிடையாது, தெரிஞ்ச பையன் அப்படின்ட்டுன்னு எந்த ரிலேஷனுமே கிடையாது.
ஜஸ்ட் சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்க அப்படின்னா லாரன்ஸோட டான்ஸை பார்த்தாரு, ரொம்ப பிடிச்சி போச்சு. இவனுக்குள்ள ஒரு நல்ல திறமை இருக்குது, கிளாஸ்ல டான்ஸ் கிளாஸ் எடுத்து விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஆளாக வரும் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிருக்காரு. அதுக்காக ஒரு லெட்டர் கொடுத்தாரு. லாரன்ஸ் அந்த லெட்டர் யூஸ் பண்ணி ஒரு பெரிய டான்ஸ் கிளாஸ்ல ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி டான்ஸ் கற்றுக்க ஆரம்பிச்சாரு. raghava lawrence பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் அந்த டான்ஸ் கிளாஸ்ல டான்ஸ் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொரியோகிராஃபர் கிட்ட எப்படி கொரியோகிராஃபி பண்ணுது அப்படின்னு இன்னொரு பக்கம் இதை கற்றுட்டு இருந்திருக்காரு. கடைசியாக raghava lawrence பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ் அப்படின்னு ஒன்றுத்துல மாஸ்டர் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கொரியோகிராஃபி நல்லா கற்றுக்கிறதுனால அவருக்கு சில படங்கள் கொரியோகிராஃபர் ஒர்க் பண்ணவும் சான்ஸ் கிடைக்குது. இந்த டான்ஸ் அப்புறம் கொரியோகிராஃபர் ரெண்டுத்தையுமே சரியாக பயன்படுத்திக்கிறாரு. நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ண வாய்ப்பு கிடைக்குது. ஜஸ்ட் இந்த கொரியோகிராஃபரா சைடு ஆக்டரா அந்த மாதிரி பண்ண வாய்ப்பு கிடைக்குது. இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணியிருப்பாராம். எந்த மாதிரியான ரோல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு நல்லா டான்ஸ் வந்ததுனால கூட்டமாக ஏதாச்சும் டான்ஸ் ஆடுற இடத்துல இவரும் ஒருத்தனா டான்ஸ் ஆடுற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் காமெடி பண்ணுறாங்க குரூப் அப்படின்னா அதில் ஒரு பர்சனாக நிற்கிறது, கூட்டமாக சண்டை போடுறாங்க அப்படின்னா அதில் ஒருத்தனா, நிறைய மக்கள் நிற்கிறாங்கன்னா அதில் ஒருத்தனா, அந்த மாதிரி இந்த மாதிரியான ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கஷ்டங்களை தாண்டி தான் அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரியோகிராஃபர் ரோல் அப்படின்ற ஒன்றே கிடச்சிருக்கு. அந்த மாதிரி கிடைக்கிற எல்லா வாய்ப்புமே பார்த்தீங்க அப்படின்னா சரியாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட வேலை என்ன, கொரியோகிராஃபியா, அந்த படம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதுப்பா, என்னோட பாட்டு என்ன கொரியோகிராஃபியா தான் சரியாக பண்ணியது அப்படின்ட்டு எல்லா கொரியோகிராஃபிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக கொடுத்துருப்பாராம். அதனால கொரியோகிராஃபர்ஸ் லிஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா raghava lawrence அவர் நல்ல கொரியோகிராஃபர்ப்பா அப்படின்ற ஒரு பேரை வாங்கி வச்சிருந்தாராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவில் ஹீரோவாக ஒரு படம் பண்ண வாய்ப்பு கிடைக்குது. அற்புதம் அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாப் ஆகுது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில படங்கள் பண்ண வாய்ப்பு கிடைக்குது. அதெல்லாம் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்டு ஃப்ளாப் அப்படின்ட்டுன்னு ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் போயிட்டு இருக்கு. இவருக்கு அந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பேய் படம் அப்படின்னா பயம் மட்டும் தான் இருக்கணுமா, காமெடியில் இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் டைம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதை யோசிச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முனி அப்படின்ற ஒரு படத்தை இவரே டைரக்ட் பண்ணி இவரே ரைட் பண்ணி இவரே ஹீரோவாக பர்ஃபார்ம் பண்ணியும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குது. மக்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமாக சின்ன பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா raghava lawrence பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்களை இதே மெத்தடில் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த எல்லா படங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஹிட் அடிக்குது. முக்கியமாக மக்களுக்கு சின்ன பசங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சி போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர், ரைட்டர், ஆக்டர், அது மட்டும் இல்லாமல் கொரியோகிராஃபர் அப்படின்ட்டுன்னு எக்கச்சக்கமான விஷயத்துல ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேனாக இருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேல raghava lawrence ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல பிரெயின் டியூமரால நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம், நம்ம அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க காசு இல்லாம. இப்ப நம்ம கிட்ட காசு இருக்கு. இதே போல எத்தனை மக்கள் வெளியே காசு இல்லாம எவ்வளவு நோயோட எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, என்னென்ன பண்ணிருக்காரு அப்படின்னு தெரியுமா? யாரெல்லாம் வீடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேள்விப்படுறாரோ இவரால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீட்டை இலவசமா கட்டி கொடுத்துருக்காராம். அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் சில மக்கள் நோயோட அதை சரி பண்ணதுக்கு காசே இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேள்விப்படுறாரோ கண்டிப்பா இவரால் முடிஞ்ச உதவியை செய்வாராம். இது எல்லாத்துக்கும் மேல எக்கச்சக்கமான அனாதை ஆசிரமங்கள், அது மட்டும் இல்லாம முதியோர் இடங்கள் மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சிருக்காராம்.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2500 மாணவர்களுக்கு மேல இவரே இலவசமா படிக்க வச்சுட்டு இருக்காராம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் செய்யற எல்லா நல்ல விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே சொல்லுவாரு. இதை பார்த்தா சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிசிட்டிக்காக தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவர் உண்மையா எதுக்காக பண்றாரு அப்படின்னு தெரியுமா? நம்ம இந்த மாதிரி செய்யற விஷயங்களை ஏதாச்சும் பார்த்துட்டு இதே மாதிரி மற்றவங்க ஏதாச்சும் உதவி பண்ண மாட்டாங்களா அப்படின்ற விஷயத்துக்காக தான் அவர் வெளியே சொல்லுவாராம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து யாரை பத்தி பேசலாம் அப்படின்றத அவங்க பேரை மட்டும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.